வணக்கம். இந்த சைட்டில் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக பூச்சி வேலை இன்னரில் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ரூம் ரைஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது கான்கிரீட் போட்டு அவுட்ரு பூச்சி வேலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நேற்று தான் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக இந்த பெட்ரூமை முடித்தோம். ஸோ இதுக்கப்புறம் இன்னரில் நமக்கு வந்து டைல்ஸ் ஒர்க்கு, பட்டி ஒர்க்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ கிச்சன் ஸ்லாப் இருக்குது பாருங்கள், இதுவுமே வந்து நம்ம நேற்று தான் நம்ம கான்கிரீட் போட்டோம். இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்டில் ஸ்டேர் கேஸோட சீலிங் பூச வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து புல் மார்க் நம்ம வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து இந்த சேம்பர் வேலை, அதாவது போர் எக்ஸிஸ்டிங் போர் இருந்துச்சு. ஸோ அதோட சேம்பர் வேலையெல்லாம் நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கு வந்து சேம்பர் கட்டணும். ஸோ இது வந்து புல் மார்க் நான் எப்படி வச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செவுரு புல் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இதுக்காக நம்ம வந்து புல் இது வந்து தூக்குக்காக இருக்கும். இதுக்காக அணைச்சி, அதாவது இதுக்காக டைல்ஸ் அணைச்சி நம்ம வந்து இந்த ரெண்டு புல்லை வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து மூலமட்டத்துக்காக வந்துடும். ஸோ இதுக்காக ஃபுல்லாக நம்ம வந்து பூசிக்க வேண்டியதாங்க. ஸோ இந்த சைட்டில் இந்த வேலைகள் போயிட்டுருக்கு. ஸோ மேலே சென்ட்ரிங் ஒர்க்கும் போயிட்டுருக்குங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் தான் சர்வீஸ் தரோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.